சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா பத்மா வந்து திட்டம் போட்டு நேராக சீனுவை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க கடைக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவோட அப்பா கிஷோர் வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் வந்து உங்க பொண்ணு என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா, சீனுவை குடிக்க பழக்கி வச்சிருக்கா அப்படின்னு போதும் கிஷோர் அதிர்ச்சி ஆறாங்க. சமந்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது, மற்றவங்களை திருத்தத்தான் முயற்சி பண்ணுவாளே தவிர இப்படி கெட்ட வழியில அனுப்ப மாட்டா அப்படிங்கிறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, இத்தனை வருஷமா நாங்க வளர்த்த பையன் எங்க வீட்டு சீனு, அவன் பார் பக்கமே போனதில்லை. ஆனா உங்க பொண்ணு என்னன்னா வீட்டுக்கு போய் வாங்கி பாருக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு இருக்கா அப்படின்னு போதும் மாயா என்னம்மா இதெல்லாம், அப்பா சத்தியமா சொல்றேன், சீனுவை சரி பண்றதுக்காக மருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், யாரோ வேணும்னு மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு போதும். ஏய் இதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தானே இப்படி பேசிட்டு இருக்க, ஏண்டி என் புள்ளைய சொன்னாண்டி நீ தான் வாங்கி கொடுத்துட்டு அப்படின்னு போதும்.
இங்கே பாருங்க பெரியப்பா.
நைட்டு நிதானம் இல்லாம இருந்தான், வேணும்னா அவனையே கூப்பிட்டு கேட்டு பாருங்க, நான் வாங்கி கொடுக்கவே இல்லை அப்படின்னு ரகுராம் கிட்ட சொல்லும் போதும் இங்க பாரு நான் உன்னை நம்ப தயாரா இல்லை, அதான் நாங்க கண்ணாலேயே பார்த்தோம்ல மாமா, முதல்ல தீ அப் பெரியப்பா முதல்ல தீர விசாரிச்சு முடிவெடுங்க பெரியப்பா, தயவு பண்ணி தப்பா முடிவெடுக்காதீங்க அப்படின்னு போது ஏய் எனக்கு நீ பாட சொல்லி கொடுக்கையா, இங்க பாருங்க உங்க பொண்ணை கூட்டிட்டு ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு போது இங்க பாருங்க சம்மந்தி, இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது. சரி ஒரு வேளை என் பொண்ணு வாங்கி கொடுத்தாலும் குடிக்கிற உங்க பையன் சீனுவுக்கு புத்தி எங்க போச்சு, என் பொண்ணு தான் வாங்கி கொடுக்குறான்னு அவரை வேணான்னு சொல்ல வேண்டியதானே, அவர் என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு போது இது கேட்ட ரகுராம் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் கேட்க தயாரா இல்லை, உங்க பொண்ணால இந்த வீட்டுல அடுத்தடுத்த பிரச்சனைகள் நிம்மதி கெட்டு போறது எல்லாமே வந்துட்டு இருக்கு, இந்த வீட்டுல நிம்மதி நிலவணும்னா உங்க பொண்ணு இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கூட்டி போங்க அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம கிஷோர் வந்து இங்க பாரு மாயா, இந்த அவமானத்துக்கு பிறகும் நீ இந்த வீட்டுல இருக்கணுமா, கட்டின புருஷனே உன் மேல பழி போட்டு வச்சிருக்கான், இப்படிப்பட்டவன்லாம் உனக்கு தேவைதானா மாயா, நீ வா மாயா அப்பா கூட வந்து இந்த அப்பா பொண்ணாவே இருந்துக்கோ அப்படின்னு போது முடியாதுப்பா, நான் பெரியப்பா குடும்பத்தை விட்டுட்டு வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு ஜானகி, இப்ப மட்டும் இவ அவங்க அப்பா கூட போகலைன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், ஒன்னும் அவ இந்த வீட்டுல இருக்கணும் இல்லையா நான் இந்த வீட்டுல இருக்கணும், இப்போவே எனக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு போது ஐயோ பெரியப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, இப்ப என்ன நான் தனி வீட்டை விட்டு போகணும், சரி யாரும் எனக்காக எதுவும் பேசவே வேணாம், நான் போயிடுறேன் அப்படின்னு போது எங்க நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு ஜானகி சிவா எல்லாம் பேச வரும்போது யாரெல்லாம் அவளுக்கு சார்பா பேசுறீங்களோ அவ கூட சேர்ந்து எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போகலாம் அப்படின்னு போது எல்லாரும் அமைதி ஆயிடுறாங்க. பத்மா பார்வதி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. உடனே நம்ம கிஷோர் வந்து இங்க பாருங்க, என் பொண்ணு சத்தியமா தப்பு பண்ணிருக்க மாட்டா, கண்டிப்பா அதை ஒரு நாள் நீங்களே புரிஞ்சுப்பீங்க, அப்போ என் பொண்ணை கண்டிப்பா நான் அனுப்பி வைக்க மாட்டேன் அப்படின்னுட்டு கிஷோர் வந்து மாயா கையை பிடிச்சிட்டு விட்டு விட்டு வெளியில போறாங்க. அப்பன்னு பார்த்தா சரியா சீனு வந்துடுறாங்க. ஐயோ அக்கா என்னக்கா சீனு வந்துட்டான், அதான்டி இவன் என்னத்த உளர போறானோ தெரியலையே அப்படின்னு பத்மா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. மாயா எங்க கிளம்பிட்ட அப்படின்னு போது உடனே நம்ம கிஷோர் வந்து வா மாப்பிள்ள வாங்க, சி உங்க உங்களெல்லாம் நம்பி கல்யாணம் பண்ண பாரு, கல்யாணம் பண்ணா பாருங்க எங்க பொண்ணு, அதுக்கு நானே என்ன செருப்பால அடிச்சுக்கணும், எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனா என் பொண்ணு கேட்கல, உன் மேல உயிரே வச்சிருந்தா, கடைசியில என் பொண்ணு வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு பண்ணிட்டல அப்படின்னு போதும் இங்க பாருங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சீனு வந்து கேட்டதோ, ஆமா நீங்க என்ன பண்ணல, ஃபுல்லா குடிக்க வேண்டியது கடைசியில என் பொண்ணு தான் வாங்கி கொடுத்தான்னு அவ மேல பழி போட்டுட்டீங்களே, இன்னைக்கு என் பொண்ணு வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டாங்க அப்படின்னு போது என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னுட்டு உடனே உள்ள ஓடி போய் மாமா எதுக்காக மாமா மாயாவை விரட்டுறீங்க, மாயா வந்து எனக்கு எதுவும் வாங்கி குடிக்க கொடுக்கல, நானா தான் குடிச்சேன் அப்படின்னு போது, டேய் பொய் சொல்லாத, என்ன அந்த மாயாவை காப்பாத்துறதுக்கு பொய் சொல்றியாடா அப்படின்னு பத்மா சத்தம் போட்டதோ, அம்மா இதுல பொய் சொல்றதுக்கு எனக்கு என்ன அவசியம் இருக்கு, நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது மாயா கொடுத்து குடிக்கிறதுக்கு, இங்க பாருங்க மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு ஒரு சேட்டுக்கிட்ட கடன் தலைக்கு மேல ஏறிடுச்சு, அதனாலதான் அந்த காசை கொடுக்க முடியாம டென்ஷன்ல குடிக்க வேண்டியதா ஆயிடுச்சு, இதுக்கு மாயாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, மாயா என்ன திருத்துறதுக்கு பல வாட்டி முயற்சி பண்ணிருக்கா, ஒரு டைம் போலீஸ் ஸ்டேஷன் போனா அப்ப கூட மாயா நான் உங்ககிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு என்ன காப்பாத்திட்டு வந்தா, நிறைய வாட்டி மாயா நான் உங்ககிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு என்ன காப்பாத்தினதும் இல்லாம என்ன திருத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணா, மாயா மட்டும் இல்லைன்னா நான் இப்போவோ கெட்டு போயிருப்பேன், தயவு பண்ணி மாயாவுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாமா நம்புங்க அப்படின்னு போது உடனே பத்மா பேச வராங்க. பத்மா அமைதியாரு, அதான் உன் புள்ளைய சொல்லிட்டால அப்படின்னு போது உடனே நம்ம மாயா வந்து பெரியப்பா நான் சொன்னதெல்லாம் சத்தியம் பெரியப்பா, என்ன நம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே சீனு வந்து ஆமா மாமா மாயா மேல தப்பு இல்லை, என் மேலதான் தப்பு, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு போது சீனு கண்ணத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க ரகுராம். அப்படின்னா நான் துரத்த வேண்டியது மாயாவை கிடையாது, உன்னை தாண்டா, இப்படிப்பட்ட ஒரு குடிகாரன் எங்க வீட்டுக்கு வேணாம், ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போடா அப்படின்னு போது ஐயோ என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அவன் நம்ம வீட்டு பையன் அப்படின்னு உடனே பத்மா வந்து பறிஞ்சு பேச வராங்க. பேசாம இரு, மாயா வாங்கி கொடுத்து கெடுத்தான்னு தானே மாயாவை விரட்டி அடிக்க, அப்படின்னா குடிச்ச உன் பையனுக்கு மட்டும் இந்த வீட்டுல இடம் இருக்கணுமா என? அதெல்லாம் முடியாது. இங்க பாரு, அதுக்கு உன் பையன் குடிக்க முதல்ல யோசிச்சிருக்கணும். இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு பத்மா. ஒழுங்கு மரியாதையா அவனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு அப்படின்னு போதும் உடனே மணி வந்து, மச்சான் நான் சொல்றத கேளுங்க மச்சான், அவன் ஏதோ விரக்தியில தான் அப்படி பண்ணிருக்கான், யாரும் எதுவும் பேச வேணாம், என்னடா நின்னுட்டு இருக்க, போடா வெளியில அப்படின்னு கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறாங்க நம்ம ரகுராம். உடனே மாயா ஓடி போய் பிடிக்கிறாங்க. பெரியப்பா, சீனுவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை பெரியப்பா. அது மட்டும் கிடையாது, சீனு தானா குடிக்கல, கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி திட்டம் போட்டு இப்படி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு போதும் இதுக்கு புவனேஸ்வரிக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் அவ வாங்கி கொடுத்து குடியான்னு சொன்னாளா? யாரும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், வெளியில போடா அப்படின்னு ரகுராமன்.